பண்டைய தமிழர்களுடைய ஆட்சி நீதி மரபுக்கு ஒரு உதாரணம் செங்கோலை சொல்லலாங்க. செங்கோல் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள ஆழமான கருத்து புதைஞ்சிருக்கு. செங்கோலை நம்ம செம்மை பிளஸ் கோல் அப்படின்னு சொல்லலாம். செம்மை அப்படிங்கிறது நேர்மையான, கோல் அப்படிங்கிறது ஆட்சிங்க. நேர்மையான ஆட்சி அன்றைய பண்டைய தமிழர்களுடைய வரலாற்றுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த செங்கோல் வந்து வழங்கப்படுது. அரசர்கள் வந்து முடிசூடும் பொழுது அவர்களோட கையில வந்து செங்கோல் வந்து வழங்கப்படும். ஸோ அப்படி நம்ம தமிழ்நாட்டின் ஒரு சிறப்புமிக்க செங்கோல் வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து வைக்கப்பட்டிருக்குங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாராளுமன்றம் திறக்கப்படுது. அப்போ சபாநாயகருக்கு அருகில் வந்து இந்த செங்கோல் வந்து ஆதீனம் சுவாமிகள் மூலமா அந்த இடத்துல வைக்கப்பட்டு இன்று இந்தியா முழுவதும் தமிழகத்தோட பெருமை பறைசாற்றும் அளவுக்கு அந்த செங்கோலுடைய பணி இன்னைக்கு இருக்குங்க. இன்று பாராளுமன்றத்தில் இருக்கிற இந்த செங்கோலுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குறோம். அதுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல. அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுது ராஜாஜி அவர்கள் சொல்றாங்க, இப்ப மன்னர்கள் எல்லாம் வந்து இந்த ஆட்சி மாற்றத்தின் பொழுது முடிசூடும் பொழுது அவர்கள் கையில் வந்து செங்கோல் கொடுக்கப்படும். சோ அந்த மாதிரி வந்து நம்ம நேரு அவர்களுக்கு செங்கோல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இந்த செங்கோல் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே செய்யப்படுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தடியும் மேல நந்தி உருவம் பொறிக்கப்பட்டு தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டு இந்த ஆட்சி மாற்றத்தின் பொழுது, அதாவது நம்ம சுதந்திரம் வாங்கும் பொழுது நேரு அவர்களுடைய கையில் வந்து இந்த செங்கோல் வந்து கொடுக்கப்படுதுங்க திருவாடுதுறை ஆதீனம் அவர்கள் மூலமா. அதன் பிறகு நேரு அவர்களின் மரணத்திற்கு அப்புறம் அவர் பயன்படுத்தின பொருள்கள் எல்லாம் ஒரு மியூசியம்ல வச்சிருந்தாங்க. சோ அங்கதான் இந்த செங்கோல் இருந்துச்சுங்க. நிறைய பேர் பாக்குறவங்க எல்லாம் ஏதோ ஒரு ஸ்டிக் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய செங்கோல் அந்த இடத்துல புதைந்திருந்தது. அதாவது நம்மளுடைய வரலாறு அந்த இடத்துல புதைந்திருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றத்துல இந்த செங்கோலை எடுத்துட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி வைக்கும் போதுதான் இந்தியா முழுவதும் இந்த செங்கோல்னா என்ன, இது யாரு பயன்படுத்தினது அப்படின்னு நம்மளுடைய தமிழர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு அது ஒரு முக்கியமான நிகழ்வா இருந்துச்சுங்க. நம்ம தமிழர்கள் வீரத்தில் மட்டும் கிடையாது, நேர்மையான ஆட்சியிலும் சிறந்தவர்கள் அப்படிங்கிறத அந்த செங்கோல் வந்து என்றைக்கும் பறைசாற்றும். ஸோ இந்த செங்கோலை வெளியில எடுத்துட்டு வந்து நம்மளுடைய வரலாறை வந்து இந்தியா முழுவதும் பார்க்க வைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கலாங்க.